அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கப்பாடியில் தான் இருக்குது. செங்கப்பாடியில் முன்னாடியே ஃபாரஸ்ட் ஆஃபீஸை ஒட்டியே தான் அந்த கா அவங்க தோட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கரான்னு சொல்கிறாங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதுலேயே இந்த கோயில் கட்டி உபயம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வச்சுருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா கிணறு கரண்ட்டு மோட்டரோட வந்து செட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் அந்த கரண்ட் மோட்டர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் இதெல்லாம் இப்போ தான் வச்சுருப்பாங்க போல இருக்குது. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவருடைய தோட்டம் பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கரம் வேலி முள்ளும் எல்லாம் முளைச்சி கிடக்குது. ஆனால் இப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா வரவங்க போகிறவங்க குடிக்கிறதுக்கு குடிகார கூடாரமாகி போச்சு. அந்த அளவுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஆர்டர் வாங்கி இந்த இடத்த வந்து யாரும் வெள்ளாமை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வீரப்பன் இருந்த காலகட்டத்தில் அப்பயே பண்ணிட்டாங்க. ஏன்னா வீரப்பன் மேலே அவ்வளோ வெறி, அவ்வளோ கோவம் கர்நாடகாரங்களுக்கு. அதிரடிப்படை வந்து அவ்வளோ பிரச்சனை. ஏன்னா வீரப்பன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்ரு உள்ள இறக்கியம்பள்ளம் அங்கே தான் கூட்டிகிட்டு போய் அவரை சுட்டு அவர் தலையை வெட்டி எடுத்துகிட்டு போன இடம். நம்ம அவருடைய தோட்டத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு போகணும். ஏரிக்கரை முனியப்பன் இருக்குது. அதுலேருந்து போனீங்கன்னா உள்ள ஒரு அஞ்சு கிலோமீட்ரு போகலாம். பார்த்தீங்கன்னா தோட்டம் ஃபுல்லுமே அவருடைய இடம் தான் இதெல்லாம். இருபது ஏக்கராவும் சுற்றியும் நல்லா காடு, நல்லா வெள்ளாமை பண்ணுற காடு. ஸ்டே ஆர்டர் வாங்கினதுனால வெள்ளாமை பண்ண முடியல. அதெல்லாம் அப்படியே கிடக்குது. வெறும் மரங்களும் முளைச்சி கிடக்குது. பார்த்தீங்கன்னா கோயில் வந்து அவர் கட்டின கோவில் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கு, வீரப்பன் உபயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் கட்டியிருக்காரு. அப்பயே வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக கோயில் கட்டியிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவர் வந்து தெய்வத்து மேலே அவ்வளோ பக்தியாக இருந்துக்கிறாரு. இந்த கோயில் சுற்றி வெறும் கருவேலா மரம் மட்டும்தான் இருக்குது. இப்போ யாரும் அதிகமாக பயன்படுத்துறதில்ல, வரதில்லை. ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க தான் வந்துட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அவருடைய அருமை பெருமை தெரியறதில்ல. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎஃப்ஓ சீனிவாசன் அவருக்கு வந்து அதிக அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களே ஒழிஞ்சு அந்த அளவுக்கு வீரப்பனுக்கு அங்கே மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. எல்லாம் பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
பெருமாள் கோவில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதுலேயே வீரப்பன் உபயம் முப்பத்தொன்று அஞ்சு. கீழே பாருங்க, பெருமாள் அவர் காட்டில் கட்டியிருக்கார் அப்படி.
சொந்தமாக கட்டி.
ஆமாம். ஆ ம் அப்பயே அந்த மாதிரி எப்படி கட்டிக்கிறாங்க. இது அப்பயே கட்டினது எப்படி கட்டி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா?
கரண்ட்டு மோட்டர்லாம் அப்பயே வாங்கியிருக்காங்களாட்டிங்குது. ஃப்ரீ சர்வீஸ்ன்னு தான் நினைக்கிறேன். இது ஃப்ரீ சர்வீஸு. இது சரியான இப்போ வனமாக மாறி போச்சு. வீரப்பன் எப்படி வனத்துக்குள்ளே இருந்தாரோ அவர் காடு இன்னைக்கு வந்து வனத்துக்குள்ளே இருக்குது. மயில் கத்துது பார், ஏகப்பட்ட மயில் இருக்குது.